வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். என்னோடய ஆஸ்ட்ராலஜி ஆன்லைன் கிளாஸஸோட நெக்ஸ்ட் பேட்ச் இந்த மந்த் 6ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி தேதி 4. ஸோ உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜியை பற்றி ஃபுல்ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும், முழுமையாக தெரிஞ்சுக்கணும், A to Z தெரிஞ்சுக்கணும், அடிப்படையிலேருந்து ஹை லெவல் வரையிலும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய ஆஸ்ட்ராலஜி Online class நீங்கள் தாராளமாக அட்டன் பண்ணலாம். இந்த ஆஸ்ட்ராலஜி Online class முழுக்க முழுக்க ஆன்லைன் பேஸ்டாக தான் இருக்கும். நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே இதை லேர்ன் பண்ண முடியும். இன்னொன்று, இந்த கிளாஸஸ் மூலிமா உங்களுக்கு ஜோதிடம் ரீதியான புரிதல் அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய லெவலில் நெக்ஸ்ட் லெவலாக இருக்கும். அதாவது யூடியூப்பில் வரக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது ஒரு மிட் லெவல் அல்லது பேசிக் லெவல் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா, ஆஸ்ட்ராலஜி ஆன்லைன் கிளாஸஸில் வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹை லெவல், அட்வான்ஸ் லெவலாக இருக்கும். அதில் நிறைய உதாரண ஜாதகங்கள் உங்களுக்கு ஷோகேஸ் பண்ணி அதன் மூலிமா உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கப்படும். ஸோ உங்களுக்கு ஆன் ஹேண்டு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இந்த ஆஸ்ட்ராலஜி Online class கண்டிப்பாக இருக்கும். வேணுங்கிறவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. என்னோடய பர்சனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணியோ அல்லது WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணியோ என்ரோல் பண்ணிக்கோங்க. Stay tuned. Thank you. Bye.